அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்பல் அஃவ ஃபஅஃபு அன்னி யா கரீமு யா ரஹீமு யா அல்லாஹு. ஃபதலம் மினல்லாஹி வ நிஹ்மத்தன் வ மக்ஃபிரத்தன் வ ரஹமத்தன் வ ஆஃபியத்தன் வ சலாமன். அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு அஸ்தக்ஃபிருக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மிக மன்னிப்பவனும் கிருபையுடனுமாவாய். கிருபையாளனே, கருணையாளனே, யா அல்லாஹ், நீ மன்னிப்பை உவப்பவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. மேன்மையும் அருளும் மன்னிப்பும் கருணையும் சுகமும் சாந்தியும் அல்லாஹ்விடமே கிடைப்பவனாகும். நிச்சயமாக அல்லாஹ்வை அன்றி வணக்கத்திற்குரிய வேறு இல்லை என நான் சாட்சியம் கூறுகின்றேன். யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கோருகின்றேன். நிச்சயமாக உன்னிடமே நான் சுவனத்தையே யாசிக்கின்றேன். நரகினை விட்டும் உன்னிடமே காவல் தேடுகிறேன்.